உத்தமிய நீ தருவா
போற்றி நல்லோ வரந்தாருவா வரந்தாருவா
வரம் தருவா அடிய மாறிகண்ணே.
சங்கரியே வரம் அருள்வா.
அப்படி அழகா விளங்கக்கூடிய மகமாரி அம்மனாகப்பட்டவன் வாழ்த்தி வரம் தருவா, ஆளூருக்கு கை தருவா, அவ போற்றி வரம் தருவா, அவ போய் வர விட தருவா.
சரிதான். ஆமா. ஏய் ஏய் ஆஹா.
அப்பேற்பட்ட சப்த கன்னியாகப்பட்ட 7 சப்த கன்னிகளும் யாரு?
சரிதான். ஆமாங்க.
யாரு? முருகாசுரனாகப்பட்டவன் கடுந்தவன் புரியுறான் முருகாசுரன்.
யாருங்க? யாரு? ருதுகாசுரன்.
ஆமா, அப்பேற்பட்ட முருகாசுரனாகப்பட்டவன் யாரு நம்பி தவம் இருக்கிறான்?
ஆஹா. சரிதான். யார வேண்டி?
ஓம் பிரம்மதேவாய நமக,
ஓம் பிரம்மதேவாய நமக.
ஓம் பிரம்மதேவாய நமக
ஓம் பிரம்மதேவாய நமக.
அப்படி என்று சொல்லி பிரம்மதேவனை வேண்டி கடுந்தவம் இருக்கவும் பார்த்தா பிரம்மதேவன், அடே முருகாசுரா, என்ன வேண்டி தவம் இருந்த காரணம் என்ன?
ஏய் வேண்டி. ஆமாங்க. ஆஹா. ஐயா,
உனக்கு என்ன வர வேண்டும்?
காரணம் என்னமா? ஐயா, எனக்கு வர வேணும்.
ஆமா, அண்ணன் வர
என்ன வரம் தெரியுமா? நான் கேட்க வேண்டிய வரத்தை நீங்க தருவீங்களா?
தரையா?
தருவீங்களா? என்ன வர வேணும்னா இந்த பூ உலகிலே எனக்கு அழியாத வர வேணும்.
ஆமா, அழியாத வரம்.
ஆமா.
ஐயா, எல்லா வரமும் தருவேன், அந்த அழியாத வரம் தரமாட்டேன்.
சரி. அப்படியா?
ஏன்னு சொன்ன இந்த பூமாதேவியில யாரோ ஒருவன் பிறந்தாலும் அவனுடைய மரண சன்மாகப்பட்டது, இறக்கக்கூடிய சன்மம் உள்ளது.
பிறந்தாலும் ஆஹ. சரிதான்.
அழிவு இல்லாத உருவம் கிடையாது.
ஆஹ.
உனக்கு அழிவில்லாத வரம் வேண்டாம், வேற என்ன வரம் வேண்டும்?
வேண்டாம். என்ன வர வேணுமா? அப்படி என்றால் அந்த உமா மகேஸ்வரியை நான் மணக்கணும்.
ஆமா, உமா மகேஸ்வரிய யார?
நான் மணக்கணும். உமா மகேஸ்வரி கையில நாயகி, சிவபெருமான் மனைவி.
ஆமா,
நான் மணக்கணும். வரம் தருவீங்களா?
இந்த அம்மாவை நீ திருக்கல்யாணம் பண்ணணும்.
ஆமா.
யார?
உமா மகேஸ்வரி.
இந்த மகமாரி அம்மனை.
ஆமா.
அது உன்னால முடியுமா?
வரம் கொடுக்க முடியுமா முடியாதா?
நான் வரம் கொடுத்துருவேன், தப்பு இல்ல.
சரி.
அந்த அம்மாவுக்கு நீ தாலி கட்ட முடியுமா?
ஏம்மா ஏன் முடியாது?
முடியுங்கிற உன் தலையெழுத்த மாத்த என்னால முடியாது.
நீங்க வரம் கொடுக்க உங்க வரம் பலிக்குமா? உங்க வரம் பலிக்குமா பலிக்காதா?
அடே முருகாசுரா, கேட்ட வரம் தர வேண்டும் இல்லையா?
சரிதான். ஆஹ.
அப்படி என்று சொல்லி பார்த்தா பிரம்மதேவன், அடே முருகாசுரா, என்ன வரம் கேட்டாலும் அண்டனியும் தந்தனடா என் அருமை உள்ள முருகாசுரா, என் ஐயனே.
ஆமா. ஏய். ஆஹ. ஆமா. ஏய். ஆஹ. ஐயனே. துர்காதுரா.
எப்பா, உன்னுடைய வரமாகப்பட்டது என்னைக்கு சிரஞ்சீவியா இருக்க வேண்டும் இல்லையா?
ஓ. சரிதான். ஆஹா.
நீ அந்த அம்மாவை திருக்கல்யாணம் பண்ணணுங்கிற, முடிஞ்சா பண்ணிப்பாரு பண்ணிப்பாரு.
ஆமாமா. ஆமாங்க. ஏங்க, நான் கேட்க வேண்டிய வரம் உங்களால கொடுக்க முடியுமா முடியாதா?
என்னடா வர வேண்டும்?
இப்ப கேட்டேன் அந்த வரம் தான்.
அந்த வரம் கொடுத்தேன், வேற உனக்கு என்ன வேணும்?
ஆமா. என்னப்பா இருந்தாலும் இந்த மூன்று லோகத்தையும் நான் ஆள வேணும்.
ஆமா ஆமா, ஆள வேண்டும்.
ஆமா.
அடே, எனக்கு ஆணாலையும் பெண்ணாலையும் எந்த விதமான ஆயுதத்தாலையும் எனக்கு மரணம் நேரக்கூடாது.
ஓ. ஆஹ. பெண்ணாலையும் ஆஹ.
அப்பேற்பட்ட வரத்தை நீ கொடுக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி பார்த்தா முருகாசுரன் பிரம்மதேவன் வரத்தை வாங்கி கொண்டு அவன் அங்கார ஐயாவை
எப்படிப்பட்டவருமா? சரிதான். ஆஹ. வரத்தை வாங்கி கொண்டு ஆடி வேண்டாய்
ஐயா அங்க ஆண்டவனா
கார வடிவெடுத்தான் வடிவெடுத்தான் ஆடுறான் ஆடுறான்
வடிவெடுத்தான் ஆண்டவனே. அவன் ஓங்கார ஐயா வடிவெடுத்தான் வடிவெடுத்தான்.
வடிவெடுத்தான் ஆண்டவனோ
அவன் ஆடுறான் ஐயா முருகாசுரன்
ஓங்கார ஐயா வடிவெடுத்தான் வடிவெடுத்தான் ஆடுறான் ஆடுறான்
வடிவெடுத்தான் ஆண்டவனே. அவன் கைலாயம் தாயார தேடியெல்லாம் தேடியெல்லாம் ஐயா வாராரா ஐயா முருகாசுரன்
தேடி எல்லோ ஆண்டவனோ கைலாய கைலாய தேடி எல்லோ தேடி எல்லோ ஆண்டவனோ ஆண்டவனோ ஓடி வரா.
தேடியெல்லாம் ஆண்டவனே. அப்படி தேவர்களே இருக்கக்கூடாது, அழியாத வார்த்தை வாங்கிட்டோம்.
ஆமாம்மா. ஆஹா.
ஆதிபராசக்திக்கு தாலி கட்ட வேண்டும் அப்படி என்று எங்க வர கைலாய சேத்திரத்தை தேடி வந்தான்.
ஆமாம்மா. சரிதான். எங்கங்க? ஆமாம்மா.
இந்த அம்மா எங்க இருக்காங்க?
எங்க இருக்காங்க?
உமா மகேஸ்வரி இல்லையா?
ஆஹா. ஆமாங்க.
சிவபெருமானுடைய பார்வதி கைலாயத்தில் வீற்றிருக்கவும் பார்த்தா என்ன தேவர் மூவர்களையே நம்ம சிறைப்பிடிக்க வேண்டும், அனைத்து விதமான தேவர்களையும் ஆமா அப்படி என்று சொல்லி முருகாசுரனாகப்பட்டவன் ஐயா தேவலோகம் தேவாங்க தேடி வரான் தேடி வரான்.
சரிதான். ஆஹா. சரிதான். ஏ ஆமாம்மா. ஆமாங்க. சிறை பிடிக்கணும். ஆஹா. சரிதான். ஆய் தேடி வாரா ஆண்டவனோ
ஐயா ஐயா முருகாசுரன்
தேவலோகம் தேவலோகம் தேடி வாரா தேடி வாரா ஆண்டவனோ ஆண்டவனோ
தேடி வரான். ஆண்டவனே அவன் தேவலோகம் தேடி வரான். ஐயா உத்தமன் ஆண்டவனோ
தேவலோகம் தேடி வரா ஆண்டவனோ அந்த நேரம்
அவன் கைலாயம் அவன் தேடி வரான் தேடி வரான்.
தேடி வாரா ஆண்டவனோ
அவன் வட்டவனா ஐயா முருகாசுரன்
கைலாயம் கைலாயம் தேடி வாரா தேடி வாரா உத்தமனா உத்தமனா ஆண்டவனோ.
தேடி வரான் ஆண்டவனே. அடே அடே தேவைப்பாளர்களா, நீங்க அனைவரும் என்ன செய்ய வேண்டும்?
ஆஹ.
எனக்கு அடிமையா இருக்க வேண்டும்.
ஐயா உங்களுக்கு நான் அடிமையா?
எங்கேயுமே கோயில் இருக்க கூடாது. ஆமா, கிட்ட போகிற மோரில் குதிச்சிட்டு போறோம்.
ஆஹா. அது அவ்வளோ.
இல்லை ஏன்னு சொன்னா எந்த விதமான கோயில் ஆலயமும் இருக்கக்கூடாது, அனைத்தையும் சாத்த வேண்டும்.
ஓ ஏங்க இருக்கக்கூடாது. ஆமாம்மா.
எல்லாம் என்னதான் தெய்வமும் வணங்க வேண்டும்.
ஆஹா.
ஏன்னா இவனுக்கு ஆணவம் முடிஞ்சு போச்சு, அவன் அரக்கனாச்சே, அழிவை நேடி வந்திருக்கான்.
ஆமாங்க. ஆ சரிதான்.
பார்த்தா
ஓ
இவனுக்காக நாங்கள் கோயில் கட்டி கும்பிடணும்.
இவனுக்காகத்தான் நீ கோயிலை கட்ட வேணும். எந்த விதமான கோயில் சேத்திரமும் இருக்கக்கூடாது.
ஆஹா.
அனைத்து கோயில் குளங்களும் ஆலயங்களும் அடப்பட வேண்டும்.
சரிதான். அடம் பண்ணணும்.
கோயிலை இடிக்க வேண்டும், கொலநாசம் செய்ய வேண்டும்.
ஆஹா. சரி வேணும்.
எந்த விதமான வழிபாடு இருக்கக்கூடாது.
ஆ ஆமா ஆமா ஆமா.
அனைவரும் யாருக்கிட்ட வரணும்? என்னை தேடி வர வேண்டும் அப்படி என்று சொல்லி முருகாசுரனாகப்பட்டவன் அவன் ஆங்கார ஐயா
சொல்லி ஆஹா. ஆடி வேடுத்தான் ஆண்டவன
வடிவெடுத்தான். அவன் ஆண்டவனா ஐயா அந்த நேரம்
ஆகார ஆகார வடிவேடுத்தான் வடிவேடுத்தான் ஆண்டவன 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 அந்த நேரம்.
வடிவெடுத்தான். அப்படி அகோர வடிவெடுத்து அனைத்து தேவர்களையும் சிறைப்பிடிக்கிறான்.
சரிதான். ஆமாங்க.
யாரு?
ருதுகாசுரன்.
ஆமா, அனைத்து தேவர் மூவர்களும் 33 கோடி தேவர்களும் 46 ரிஷிமார்களும் அனைவரும் எங்க வர்றாங்க?
ஆஹா. ஆமாங்க. தேவர்களும் ஆமா. எங்க வர்றாங்க?
ஐயா கைலாயம் கைலாயம் தேடி எல்லாம் தேடி எல்லாம் ஐயா வாராரா ஐயா அங்க தேவர்களா
தேடி எல்லாம் ஆண்டவனா கைலாயா கைலாய தேடி எல்லோ தேடி ஆண்டவனே
தேடி எல்லாம் வராளா ஆண்டவனா
அவன் கைலாயம் தேடி எல்லாம் ஐயா வாரா ஆண்டவனா.
கைலாயம் தேடி எல்லாம் வராளா ஆண்டவனா.
ஐயா சிவபெருமானே,
தேவர்களே, என்ன நாடி வந்த காரணம் என்ன?
ஐயா எல்லாம் உங்களை நாடி வந்திருக்கோம். அந்த முருகாசுரனுக்கு கொடுக்காத வரத்தை கொடுத்து இந்த பிரம்மதேவன் பண்ண வேலையால அவன் என்ன செய்யறான்?
எதுக்கு வந்தீங்க? யாரு? ஆஹா, என்ன செய்யறான்?
எங்க அனைவரும் அடிச்சு அநாயகம் பண்றான். அனைத்து விதமான கோயில்களையும் இடிக்கிறான்.
அப்படியா?
எந்த விதமான தேவர்களும் இருக்கக்கூடாதான்.
ஆஹா, ஓ சரி.
ஐயா எல்லாரையும் சிறப்பிடிக்கிறான். நாங்க என்ன செய்ய வேண்டும்?
அப்பா தேவர்களா, என்ன நாடி வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா.
இருந்தாலும் இந்த பிரம்மதேவன் என்ன வார்த்தை கொடுத்தார்?
பிரம்மதேவன் என்ன வர கொடுத்தானா?
ஆமா, சரி.
ஆனாலையும் பெண்ணாலையும் இரவாலையும் பகலாலையும் எந்த விதமான ஆயுதத்தாலையும் அவனை அழிக்க முடியாது ஐயா.
ஆஹா, அழிக்க முடியாதா?
ஆமா, அவனுக்கு எதுங்கதான் வழி சொல்லணும்.
அப்புறம் அப்புறம்
அப்புறம் அப்புறம் தான் நான் என்னங்க சொல்றது?
வேற என்ன வரம் கேட்டான்?
வேற என்ன வரம் கேட்டானா, உங்க இடமாக இருக்கக்கூடிய உமா மகேஸ்வரியை மணந்துக்கணும்னு சொல்றான்.
என்னது?
உமா மகேஸ்வரியை மணந்துக்கணும்னு சொல்றான்டா. ஏன் காது கேட்கல உனக்கு?
உமா மகேஸ்வரியே மறந்துக்கணும்னு சொல்றானா?
மணந்துக்கணும்னு சொல்றான். நான் என்ன செய்யறது?
உமா மகேஸ்வரா தான் அவனுக்கு மதம்.
வாதம் யாரால?
ஆமா, உமா மகேஸ்வரியால.
அம்பாலால வாதம்.
ஆமாங்க.
அடே, ஆனாலையும் பெண்ணாலையும் சாவு இல்லைன்னு இருக்கான்.
ஓ, சாவு இல்லைன்றான்.
இந்த அம்மா ஒரு பெண்ணு, அவனை எப்படி கொல்றது?
ஆமா, பெண்ணான்னா கன்னி பெண்ணாக போய் அவனை கொல்லணும்.
ஆமா, கொல்லணும்.
ஆமா, சரியா?
அப்படி என்று பார்த்தா அனைத்து 33 கோடி தேவர்களும் 46 ரிஷிமார்களும் ஐயா கைலாசநாதனே ஆண்டா சிவபெருமா படையக்கும் பரம கடவுளே காத்தருள வேணும் ஐயா கைலாயநாதனே இறைவா.
தேவர்களா? ஏய், ஆஹா, ஏய், கடவுளே, ஏய், ஆஹா, இறைவா இறைவா.
ஐயா முக்கன் படைச்ச பரமேஸ்வரா, உலகத்தை கட்டி காக்கும் ரட்சிக்கும் பரம்பொருளே, எங்களை காத்து ரட்சிக்க வேண்டும் அப்படி என்று 33 கோடி தேவர்களும் சிவபெருமான நாடகம் இந்த அம்மா பார்த்தாங்க.
ஓ, சரிதான். ஆஹா, ஏய், தேவர்களும் ஆமாங்க பார்த்தாங்க.
அடே, அவன் வழிக்கு வந்தா பாரு, இல்ல அவனை நான் சம்ஹாரம் பண்ணிடுறேன்.
ஓ, வழி வழிக்கு வழிக்கு உந்தா பார்க்கணுமா?
யாரு? சிவபெருமா. ஆமா, ஏன்னா பார்த்தேன் ஐயா, உங்களாலே முடியாது என்னாலே முடியாது.
ஆஹா, ஓ, ஆஹா, முடியாது.
அவன் பிரம்மதேவன் கிட்ட வர வாங்கியிருக்கான்.
வாங்கியிருக்கான்.
இருந்தாலும் அவனோட அழிவு வேண்டாம்.
வேண்டாம்.
அவனை திருத்தி நல்வழிப்படுத்தி இந்த மானிட மக்களுக்கு இந்த உயிரை கொடுத்தது நம்ம தான்.
ஆஹா, ஆமாங்க, சரிதான்.
யாரு? யாரு?
நம்ம ரெண்டு பேரும் தான்.
சக்தி சிவனும் தான் இல்லையா?
ஆமாங்க.
நம்ம ஒரு உயிரை அழிக்க கூடாது.
அழிக்க கூடாது.
அவனை இதோ சென்று திருத்தி நல்வழிப்படுத்தி அவனை எங்க செல்ல வேண்டும்?
சென்று திருத்தி ஆஹ, எங்க சொல்றோம்?
பூலோகத்துக்கு அனுப்ப வேண்டும்.
அனுப்ப வேணும்.
அப்படி என்று தாயாக விளக்கக்கூடிய சக்தி மகமாரியம்மா அவன் எங்க வரா?
சரிதான். ஏய், அம்மா எங்க வராங்க?
அந்த முருகாசுரனை தேடிக்கொண்டு ஐயா சிவபெருமானே எனக்கு விடை கொடுக்க வேண்டும், அவனை திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டும் அப்படி என்று சொல்லி பார்த்தா பார்வதி எங்க வர?
தேடிக்கொண்டு. ஆஹ, ஆமா, ஆமாங்க, அதுதான். ஆஹ,
அவன் சூரனையும் தாயார தேடி எல்லாம் தேடி எல்லாம் ஐயா வாராராம் தாயார மாரியாரோ
தேடி எல்லோ ஆண்டவன தேடி எல்லோ தேடி எல்லோ வராளா வராளா அவ அசுரனை தேடி எல்லோ அவ ஆதிசக்தி வாராளம்மா.
தேடி எல்லாம் மாரியம்மா தாயாரோ. அசுரனை தேடியல்லோ தாயாரோ வாரம்மா.
அவ அசுரனை தேடி எல்லோ அவ ஆதிசக்தி வாராளம்மா.
அசுரனை தேடியல்லோ ஆதிசக்தி வாரம்மா.
அவ சூரனையும் தாயார தேடி எல்லோ தேடி எல்லோ அவ வாராளா என் தாய மாரியாலோ
தேடியல்லோ தாயே தாயே. சூரனையோ அசுரனையோ தேடியல்லோ தேடியல்லோ உத்தமையா தாயாரே வாராளம்மா.
தேடி எல்லோ தாயாரே. அடே அப்பா முருகாசுரா சுரா
பெண்ணே, வந்தது யாரு? யாரு?
வந்தது யாரா? ஐயா, உலகத்தை படைக்கக்கூடிய ஆதிபராசக்தி.
சரி, ஆதிபராசக்தியா?
ஆமா.
வா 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 வா, ஒண்ணுதான் தேடிட்டு இருந்தேன்.
என்னதான் தெரியா?
ஆமா ஆமா.
ஏன், என்ன வேணும் உனக்கு?
என்ன வேணுமா? உன்னை நான் திருமணம் செய்ய போறேன்.
என்ன திருமணம் செய்ய போற?
ஆமா ஆமா.
அடே, நான் தாய்க்கெல்லாம் தாயானவன்.
ஓ, ஆஹா,
என்ன போய் தாரமாக்க நினைக்கிறியே, அது முடியுமா?
ஏன் முடியாது?
என்னுடைய பார்வை பட்டாலே நீ பஷ்பம் ஆயிடுவ.
ஆஹா,
என்ன திருக்கல்யாணம் உன்னால முடியாது.
முடியாதா? உன்னை திருமணம் செஞ்சே ஆகணும்.
செய்ய போற?
ஆமா.
எப்பா, நான் தாயா வேணும்டா.
ஓ, தாயா எனக்கு தாய் யாரு?
என்ன போய் தாரன்னு சொல்றியே, இந்த பூமியில உலகம் இருக்குமா?
எனக்கு தாய் யாரு?
உனக்கு தாயா?
எனக்கு தாய் யாரும் கிடையாது.
உன்னை படைச்சவளே நான் தான்.
என்னை படிச்சது என்ன இருந்தாலும் என்னை படிச்சது நீ தான் எனக்கு மணக்கும்.
ஆமா, நீனா இலை, உனக்கு பொல்லாத காலம் காலம் சொல்லாத வருது உனக்கு.
என்னை மணக்கும். யாருக்கு? எனக்கா?
ஆமா, அழிவை தேடி போவாத, ஆணவம் கொண்டு நிக்காத.
பாக்குமா? ஆஹ, சரி.
உலகத்தை படைச்ச ஆதிபரா சக்தின்னு வராம என்ன வாடிங்கிற, என்ன போடிங்கிற, என்ன தொட்டு இழுப்பங்கிற, என்ன திருக்கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்ற.
ஆஹ, ஆஹ, ஆமாம் ஆமா.
உன்னை திருத்தி நல்வழிப்படுத்த நான் வந்தேன். நான் யார் தெரியுமா?
வந்தேன்.